ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளினாலே பட்டாசு தாங்க. அப்படி பட்டாசுக்காகவே ஒரு சூப்பரான ஷாப்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பொன்முத்து ட்ரேடர்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம சிவகாசி மெயின்லேயே தான் வந்து லொக்கேட் ஆயிருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா பட்டாசுமே சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு நல்ல குவாலிட்டியான தரமான பட்டாசு வாங்கணும் அப்படின்னா நீங்கள் இவங்க ஷாப்க்கு வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி வாங்கலாங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான gift boxes அவைலபிளாக இருக்குது. ஒரு நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் இந்த மாதிரி புக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிவகாசினாலே பட்டாசு தான். பட்டாசுனாலே பாத்தீங்கன்னா நம்ம பொன்முத்து ட்ரேடர்ஸ் தான். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்குங்க சார்.
சொல்லுங்க, நம்ம ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா டாப் 10ல நம்மளும் ஒண்ணுன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
சொல்லுங்கண்ணா, எவ்வளவு வருஷமா இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆக்சுவலாக நம்ம பார்த்தீங்கன்னா 2010 நான் கமிஷன் MBA commission பண்ணி தான் பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
சரிங்கண்ணா. சரி.
அதுக்கு முன்னாடியே ட்ரேடிங் மாதிரி எடுத்து பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஓ, சூப்பர் சூப்பருங்க.
2012ல நான் ப்ரொமோட் பண்ணி இந்த பொன்முத்து ட்ரேடர்ஸ் வந்து இது பண்ணோம்.
சரிங்கண்ணா,
இன்னைக்கு எக்ஸ்பெண்ட் பண்ணி கஸ்டமரோட சப்போர்ட்டிங் நல்ல நிலைமையில இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு வந்துருக்கோம்.
சூப்பருங்க. உங்களோட ஆதரவு மட்டும் தாண்டி பேராதரவையும் நீங்க கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி இன்னும் நீங்க வந்து அண்ணாக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். சோ நீங்க சின்னதா ஒரு கடை தீபாவளி டைம்ல சின்னதா ஒரு பிசினஸ் வந்து தீபாவளி டைம் எப்பவுமே கடை போட்டாலே கொஞ்சம் நல்லா பிசினஸ் நல்லா க்ரோத் ஆகுங்க.
உண்மை உண்மை உண்மை.
சோ நீங்க நேரடியா வந்து சிவகாசிக்கு வந்து உங்களோட பர்ச்சேஸ் பல்க் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம பொன்முத்து ட்ரேடர்ஸ் விசிட் பண்ணுங்க. ஆனா நம்ம கிட்ட எவ்வளவு ருபீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்களா?
ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா 6 ரூபாலேருந்து நமக்கு 600 ரூபா வரைக்கும் அதிகபட்சமான வழிகள் நம்ம வந்து
சூப்பருங்க. சோ 6 ரூபாயில இருந்து 600 ரூபாய் வரைக்கும் நிறைய வெடிகள் வந்து வச்சிருக்காங்க.
இருக்கு.
சோ நீங்க உங்க பிசினஸ்க்கு உங்க ஏரியாக்கு என்ன மாதிரி வந்து நீங்க வந்து போகும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை வந்து கம்யூனிகேட் பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான ஐடியாஸையும் பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. சோ நம்ம ஏரியாக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
டெஃபினட் ப்ரொமோட் பண்ணி கொடுக்குறோம். லைசன்ஸ் இருக்கு, அவங்களுக்கு தெரியாத இதுகளை நம்ம ப்ரொமோட் பண்ணி சொல்கிறோம். எந்த மாதிரி பண்ணலாங்கிறது நம்ம சொல்லி கொடுத்து பண்ணிக்கிறோம்.
ப்ரமோட். ஓகேங்கண்ணா. இந்த வருஷம் 2025ல பாத்தீங்கன்னா நிறைய புது ரக பட்டாசுகள் வந்திருக்குங்கண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு? எவ்வளவு நிறைய இருக்கு.
வெரைட்டிஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பொடா பீகாக்கில் பார்த்தீங்கன்னா நார்மல் பொடா பீகாக்கா மட்டும் இருந்தது.
ஓகே, சரிங்க.
இன்னைக்கு அதுவே விஸ்லிங் ஆப்ஷனோட வந்துருச்சு.
ஓ, சவுண்டோட வந்துருங்க.
சவுண்டோட எஃபெக்ட் கொடுத்துக்கிட்டே மயில் தொகை வெடிக்கிற மாதிரியான
சூப்பர் சூப்பருங்க. சோ வருஷம் வருஷம் புது புது அப்டேட்ட கொடுத்துட்டே இருக்கீங்க.
நிறைய வெரைட்டிஸ் வருது. அது நம்ம பொன்முத்து ட்ரேடர்ஸ் வந்து அந்த அப்டேட்ஸ் வந்து தனியாகவே கொடுத்துருவோம். நியூ கிராக்கர்ஸ்ங்கிறதுல நம்ம அதை வந்து நாங்கள் தனியாகவே கொடுத்துருவோம்.
ஓகே, ஓகேங்கண்ணா. நம்ம ஆன்லைன் கஸ்டமர்ஸ் பாத்தீங்கன்னா ஆன்லைன்லயே புக் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆன்லைன்லேயே எல்லாம் இன்னைக்கு புக்கிங்கோட மேஜர் இது வந்து online புக்கிங் தான்.
online தான்.
நமக்கு
ஆனா நம்மளோட வெப்சைட் நேம் சொல்லிருங்க.
www.ponmuthucrackers.com போனோம்னாலே நம்மளோட வெப்சைட்டோட இது ஃபுல்லாகவே அப்டேட் கொடுத்து வச்சிருக்கோம்.
ஓகேங்க. ஆனா நம்ம தீபாவளி வரைக்கும், நம்ம தீபாவளிக்கு முன்னாடி எவ்வளவு டேஸ் வரைக்கும் புக் பண்ணலாங்க online?
அண்டர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிஃபோர் 10 டேட் வரைக்கும். ஏன்னா அதுக்கடுத்து டிரான்ஸ்போர்டேஷன் அவைலபிலிட்டி வந்து ரொம்ப இதாகும்.
ஓகே, கண்டிப்பா சிக்கலாயிருங்க. சோ தீபாவளிக்கு 10 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க புக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம். சோ நீங்க பண்ண வேண்டியது நம்மளோட வெப்சைட் நேம் சொல்லிருங்கண்ணா.
www.ponmuthucrackers.com.
.com. So அந்த வெப்சைட்ல போனீங்க அப்படின்னா எல்லா கிரேக்கர்ஸோட பிரைஸ் லிஸ்ட்டும் பாத்தீங்கன்னா ஷோ ஆகும். சோ அது மூலியமா நீங்க வந்து பர்ச்சேஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்றீங்க அப்படின்னா நம்மளோட லிங்க் எல்லாமே ஷோ ஆயிரும் ஆட்டோமேட்டிக்கா, எல்லாமே ஷோ ஆயிருங்க.
Okay okay okay. நம்மளோட வெப்சைட்டோட லிங்க் எல்லாமே நம்ம அப்டேட்டிங் கொடுத்துடலாம்.
ஓகேங்க. ஆனா எங்கேயுமே பார்க்காத சிலிண்டர் பட்டாசுலாம் கூட கொண்டு வந்திருக்கீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஆமாம், இது ரீசெண்ட் வரவு. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா
இங்க பாருங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா சிலிண்டர் மாதிரியே இருக்குங்க. சமையல்லாம் பண்ண முடியாது, என்ஜாய் வேணா பண்ணலாம். சோ இதெல்லாமே புது புது ரகங்கள். ஏன்னா எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது சொல்ல போனா, அந்த அளவுக்கு சூப்பர் குவாலிட்டி.
நியூ
சோ அதே மாதிரி உங்களுக்கு புது புது, ஏன்னா நம்ம என்னதான் நம்ம மக்கள் வாங்கி வெடிச்சாலுமே இந்த வருஷத்துக்கான நியூ அப்டேட்ஸ் என்ன அப்படிங்கறதுல ஈகரா இருப்பாங்கங்க.
அவங்க மெயினாக பார்ப்பாங்க. ஆக்சுவலாக வந்து என்ன புது வரவுகள்ங்கிறத மெயினான கன்சல்டேஷன் பண்ணுறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அந்த வகையில் வந்து நம்ம பொன்முத்து crackers பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே நியூ அப்டேட்ஸ் வந்து தனியாகவே கொடுத்துருவோம் நம்ம
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா. சோ வீடியோக்குள்ள போய் எல்லா கலெக்ஷன்ஸும் ஒன் பை ஒன்னா பாக்கலாங்க. சோ கண்டிப்பா நம்ம பொன்முத்து ட்ரேடர்ஸை விசிட் பண்ணுங்க. அப்படி நம்ம பேஜ் என்ன ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சோ வீடியோக்குள்ள போய் என்னென்ன கிரேக்கர்ஸ் என்னென்ன பிரைஸ் ரேஞ்சஸ் இருக்குங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். பாத்தலாமாங்கண்ணா?
தாராளம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். அண்ணா நம்ம ஷாப் எங்க லொக்கேட் இருக்கா சொல்லுங்கண்ணா.
ஆக்சுவலாக நம்மளுடைய ஷாப் பார்த்தீங்கன்னா சிவகாசிக்கு போகிறதுக்கு முந்தின ஷாப் திருத்தங்கல்னு சொல்லி வரும்.
ஓகேங்கண்ணா.
Thiruthangal நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் அசோகன் ஸ்கூல் வரும்.
ஓகே, பக்கத்துலயே நம்ம ஷாப்
ஸ்கூலுக்கு பக்கத்தில் நம்மளுடைய ஷாப். ஆக்சுவலாக நியூ பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே யார் நம்மளுடைய கஸ்டமர்ஸ் வந்தாங்கனாலுமே நியூ பஸ் ஸ்டாண்ட் இறங்கினாலுமே நம்ம பிக்கப் பண்ணுறது ஷாப்பிங் நம்மளே பண்ணி கொடுத்துறோம் சொல்லுங்க.
பிக்கப் பண்ணிப்பீங்க.
சரிங்க.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா.
அங்கே வந்து நம்ம கால் பண்ணாங்கனாலே போதும், லொகேஷன் சேஸ் நம்ம இமீடியட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, இந்த ரோடு கூட நம்ம மெயின் ரோடு ஏங்கண்ணா?
ஐயா, இது விருதுநகர் மெயின் ரோடு. ஆக்சுவலாக விருதுநகர் டு மதுரை மெயின் ரோடு.
விருதுநகர் மெயின் ரோடுங்க. இதுலதான் எல்லா பஸ்ஸுமே போகுங்க, இதுலதான் போகுங்க.
இது மேக்ஸிமம் சிவகாசிக்கு போகிற பஸ்ஸுக்கு இதே தான் போய் நம்ம மெயின் ரோட்டுக்கு ஏறி ஆகணும்.
ஓகேங்கண்ணா.
ஸோ எல்லாருமே நமக்கு திருத்தங்கல்னாலே ஃபர்ஸ்ட் ஸ்டாப் சிவகாசியோட ஃபர்ஸ்ட் ஸ்டாப் Thiruthangal தான்.
ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பே Thiruthangal தான். ஓகேங்க. நல்லா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷாப் மெயின் ரோட்டுக்கு ஜஸ்ட் ஒரு 20-30 மீட்டர்ஸ்ல தான் இருக்குங்க.
ஆமாம் ஆமாம்
சோ நீங்க தாராளமா விசிட் பண்ணலாம். ஆனா இப்ப தீபாவளி அப்படின்னாலே ஒரு ஸ்வீட்டுக்கு ஒரு ஸ்கீம் போடுறாங்க. சோ வருஷம் பூரா ஒரு அமௌண்ட் கட்டி வார வாரம் ஒரு 52 வாரம் கட்டி ஒரு வருஷம் ஒரு ஸ்வீட் வந்து வாங்குறாங்க.
ஆமாம்
சோ அது மாதிரி இப்ப நம்ம கிரேக்கர்ஸ்க்கும் வந்துருச்சுன்னு சொன்னாங்க.
ஆமாம் டெஃபினட்
அது நம்ம ஷாப்ல அவைலபிளா இருக்கா?
உண்டு உண்டு. ஆக்சுவலாக வந்து இப்போ கஸ்டமர்ஸ் வந்து லாட் ஆஃப் கஸ்டமர்ஸ் ஆனதுனால அவங்க எங்களுக்கு சஜஷன் பண்ணாங்க, எங்களுக்கு அந்த டைங்கல்ல வந்து அதிகமான அமௌண்ட் வெடிக்கு ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து கஷ்டமா இருக்குது.
ஓகே
ஸோ நீங்க ஒரு ஸ்கீம் ஆரம்பிக்கலாம், நாங்கள் 10 வருஷம் 12 வருஷம் உங்க எக்ஸிஸ்டிங் கஸ்டமரா இருக்கும், எங்களுக்காக நீங்க அதை தொடங்குங்க அப்படிங்க.
ஓகே
அப்போ நம்ம வந்து பொன்முத்து சிறுசேமிப்பு திட்டம் சொல்லி பண்டு சீட்டு ஸ்கீம் மாதிரி ஆரம்பிச்சோம். ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா 8 மாசம் ஸ்கீம் நம்ம ஆரம்பிக்கிறோம்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
250 ரூபாயில இருந்து 1500 ரூபா வரைக்கும் ஸ்கீம் பண்ணிருக்கோம்.
எவ்வளோங்கண்ணா? மாசம் 250 ரூபா கட்டணும் 8 மாசத்துக்கு வச்சுங்களா?
250 ரூபா 8 மாசம் 2000 ரூபா கட்டுறாங்கன்னா அவங்க 2500 ரூபாய்க்கான வெடிகள் நம்ம சூஸ் பண்ணி.
இதே 400 ரூபா கட்டினாங்கன்னா 3200 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
ஆமா, பாத்தீங்கன்னா அதிகமான போனஸ் அமௌண்ட் நம்மளுடைய கஸ்டமர்ஸ்க்காகவே பாத்தீங்கன்னா இந்த விதமான போனஸ் அமௌண்ட் எந்த ஆட் பண்ணிருக்க சலுகைகளும் கொடுத்துறோம்.
ஓ, இது நீங்க உங்களோட சலுகையும் கொடுக்குறீங்க.
அவங்க கட்டக்கூடிய அமௌண்ட்டுக்கு நாங்க ஒரு வேல்யூ போட்டே கொடுத்துறோம்.
ஓ
அந்த வேல்யூ மற்ற கடை மற்ற ஷாப்பை விட அதிகமான ஒரு இதுல நம்ம கொடுக்குறோம்.
ஓ சூப்பர் சூப்பர். இன்னும் கிடைக்காது.
இப்போ 12,000 ரூபாய் கட்டக்கூடியவங்க 14,000 ரூபாய்க்கான வெடிகள் நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா ஓகேங்க. ஓ சூப்பர் சூப்பருங்க. இது வந்து வெறும் 8 மாசம் கட்டினா போதும். எப்ப ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா இப்போ?
ஆமா, 8 மாசம் ஸ்கீம். ஆக்சுவலா டிசம்பர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ரெண்டு விதமான ஸ்கீம் போன வருஷம் போட்டோம்.
சரிங்கண்ணா.
ஏன்னா சில பேர் வந்து எங்களால டிசம்பர்ல ஜாயின் பண்ண முடியலங்கும் போது அவங்களுக்கு என்ன பண்ணணும், ஜனவரில இருந்து ஒரு ஸ்கீம் போட்டோம்.
ஓகே ஓகேங்க. ஓகேங்கண்ணா.
இப்போ டிசம்பர்ல இருந்து கட்டக்கூடியவங்க ஜூலை மாசம் வரைக்கும், ஜனவரில இருந்து கட்டினவங்க ஆகஸ்ட் மாசம் வரைக்கும் கட்டி.
சரிங்க. ஓ சூப்பர் சூப்பருங்க. ஸோ இப்போ அதே ஸ்கீம் இருக்குங்க.
அந்த மாதிரி ரெண்டு விதமான ஸ்கீம். ஆமா, அதே ஸ்கீம் உண்டு, அவைலபிள் உண்டு.
ஓகேங்க. இந்த ஸ்கீமோட ஃபுல் டீடைல்ஸும் பாத்தீங்கன்னா நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாங்க. ஸோ நீங்க மினிமம் 250 ரூபா ஒரு மாசத்துக்கு கட்டினா போதும். நீங்க 2000 ரூபா 2500 ரூபாய்க்கு நீங்க வந்து தீபாவளி டைம்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பல்க் அமௌண்ட் எங்களால அப்போதைக்கு ஒதுக்க முடியாது. நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா ட்ரெஸ் ஃபேமிலிக்கான பர்ச்சேஸ் வந்து எல்லாருமே தீபாவளிக்கு தான் பண்ணுவீங்க.
பண்ணுவோம். ஆமா,
ஸோ அம்மா அப்பா மாமனார் மாமியார் அக்கா தங்கச்சி டோட்டல் ஃபேமிலிக்கே வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம். இதுக்கான ஒரு அமௌண்ட்டை வந்து நம்ம ஹைஃபையா ஒதுக்கணும் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ரேர் தான். ஸோ அதுக்கு யோசிச்சுட்டு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிப்பீங்க. பட் நம்ம பொன்முத்து ட்ரேடர்ஸ்ல பாத்தீங்கன்னா நீங்க வந்து மாசம் ஒரு 1500 ரூபாய் நீங்க லாஸ்ட் அமௌண்ட் கட்டுறீங்கன்னா நீங்க வந்து 14,000 ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம். உங்க அக்கா தங்கச்சி அம்மா அப்பான்னு எல்லாத்துக்குமே நீங்க கொண்டு போய் ஒவ்வொரு கிஃப்ட் பாக்ஸா நீங்க கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
எல்லா ஃபேமிலிக்குமே எடுத்துக்கலாம் ஆக்சுவலா.
சோ நீங்க இதுக்கு நீங்க ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது ஒரு வீட்டுக்கு வாடகை கொடுக்குற மாதிரி ஒரு 1500 ரூபாய் நீங்க ஸ்பெண்ட் பண்ணா போதும். நீங்க தீபாவளி டைம்ல 14,000 ரூபாய்க்கு ஒரு டெம்பர் எடுத்துட்டு வந்து நீங்க அள்ளிட்டு போலாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஸ்கீம் போயிட்டு இருக்கு. கண்டிப்பா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நான் பார்க்கலாமா நியூ வெரைட்டிஸ் எல்லாம்?
தாராளம்.
இந்த தீபாவளியோட புது வரவு என்னன்னு பார்க்கலாமா?
நியூ வெரைட்டிஸ்ல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இந்த வாட்டி நிறைய வந்திருக்குது. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ப்ரோமோட் பண்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா படா சைஸ் பீகாக்ல விஸ்லிங் ஆப்ஷனோட வரக்கூடிய.
ஓகேங்கண்ணா. படா சைஸ் பீகாக்குங்க. ஓ சூப்பர்.
நார்மல் வந்து பாத்தீங்க அப்படின்னா படா சைஸ் பீகாக் மட்டும் தான் இப்போ வரைக்கும் ப்ரோமோட் ஆனது.
ம்
இது பாத்தீங்கன்னா விஸ்லிங் ஆப்ஷனோட வரக்கூடிய ஆப்ஷன் வரும்.
ஓகேங்கண்ணா.
இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நம்ம பொன்முத்துல வந்து எப்பயுமே நம்ம வந்து ப்ரோமோட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஓகேங்கண்ணா.
இது பாத்தீங்கன்னா குர்குரே ஷவர். இப்போ யா டெஃபினட்டா.
புது ஐட்டத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம், அப்படிதானுங்கண்ணா?
இது பாத்தீங்க அப்படின்னா குர்குரே ஷவர்ஸ் வரக்கூடியது.
ஓகே
ஷவர் பாயிண்ட்ல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸ், மல்டி ஃபங்க்ஷன்ஸ், இந்த மல்டி டைமிங், அதிகமான டைமிங் எடுத்து பண்ணக்கூடியது.
ஓகேங்கண்ணா.
இந்த
ஓகேங்கண்ணா.
ஃபவுண்டைன் மாதிரி தான்
ஃப்ளோர் பார்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டைமிங் கம்மியா இருக்கும். இதெல்லாம் வந்து டைமிங் அதிகமான டைமிங் இருக்கக்கூடிய ஆப்ஷன் வரக்கூடியது.
ஃபவுண்டைன் மாதிரி தான் வரும் இல்லையா?
ஆமா, சிலிண்டர்ல பாத்தீங்கன்னா சிலிண்டர் இதெல்லாம்
சிலிண்டர் அண்ணா என்னண்ணா
இது வெடிச்சிருமானா?
வெடிக்கலாம் செய்யாது.
சமையல் சிலிண்டர் மாதிரி
நியூ crackers இதுக்கெல்லாம் இப்போ வரக்கூடிய வெடிகள் எதுவுமே அதிகமான சத்தத்தோட பிளாஸ்ட் ஆகாது.
ஓகேங்க.
எல்லாமே மல்டி ஃபங்க்ஷன்ஸ் மட்டும்தான்.
இது என்னங்கண்ணா கிராக்லிங் மாதிரி வருமா எப்படிங்க?
ஆமா, ஒன்று பாத்தீங்கன்னா கிராக்கிங் ஆப்ஷன் வரும், ஒன்று பாத்தீங்கன்னா ஸ்மோக்கிங் ஆப்ஷன் வரும்.
சரிங்க. ஓ ஸ்மோக்கிங்.
ஸ்மோக்கிங்.
ஆமா, ஃபைனல்ல வந்து பாத்தீங்கன்னா வெடிச்சு அந்த பணம் வித் கலர்ஸ் பேப்பர்ஸா வந்து சார் ஃபர்ஸ்ட் வந்து விரும்பி எடுப்பாங்க.
ஓ அந்த மாதிரிங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்புவாங்க இல்லைங்களா?
ஆமா, ஷவர் பாயிண்ட்ஸை வந்து அதுக்கப்புறம் ரெண்டு ஃபங்க்ஷன்ஸ் ஒரே இதில் இன்க்ளூஷன் பண்ணிருப்பாங்க.
ஓகே ஓகேங்க.
நல்லா சிலிண்டர் மாதிரியே நல்லா டிசைன் பண்ணிருக்காங்க, நல்லா இருக்கு. அது ப்ளூ ரெட் அப்படின்ற கலர்லெஸ் டிசைன் பண்ணிருக்காங்க.
இது அதே மாதிரி ஷவர் பாயிண்ட்ஸ் தான் வித் மல்டி ஃபங்க்ஷன்ஸ் மல்டி கலர்ஸ்ல வரக்கூடியது.
ஓகேங்க.
இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இப்போ நியூ இதுல வரக்கூடிய ப்ரமோட்டிங் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகேங்கண்ணா. பாக்கெட்டு ஆறு ஆறு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் வந்துருது இல்லைங்களா?
ஃபைவ் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் வரும்.
5 டிசைன்ஸ்.
ஆமா, அடுத்து பாத்தீங்க அப்படின்னா
ஓகேங்கண்ணா.
நான் இதெல்லாம் ரேஞ்சஸ் புதுசுனால ரேட் ஜாஸ்தியா இருக்குமா இல்லை எப்படிங்க?
எல்லாமே எல்லாமே அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாமே 150 to 200 அதுக்குள்ள மட்டும் தான்
அண்ணா என்ன பட்டாசு கடையில
150 to 200 தான்.
வரும். அதுக்குள்ள வரக்கூடிய பிரைசஸ் தான் எல்லாமே.
அண்ணா என்ன பட்டாசு கடையில கிட்டார் வாசிச்சுட்டு இருக்கீங்க?
மியூசிக் சொல்லி தரலாம் எனக்கு தெரியல.
இப்போ வந்திருக்க நியூ ஆப்ஷன் வரக்கூடிய கிட்டார் சவர்னு சொல்லி இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதிரியான சவர் ஆப்ஷன் வரும்.
சூப்பர்ண்ணா.
இதுல இந்த வருஷம் நமக்கு ப்ரமோட் பண்ணக்கூடிய பாத்தீங்க அப்படின்னா கிட்டார் சவர் தான் அதிகமான மூவிங் எல்லாம் விரும்பி எடுக்கிறாங்க.
சரி ஓகேங்கண்ணா.
ரீல்ஸ் அந்த மாதிரி பண்ணக்கூடியவங்களுக்கு அது ஆக்சுவலாக
எப்படின்னா எந்த மாதிரி இருக்கும் இதோட இது?
ஃபங்க்ஷன்.
ஃபங்க்ஷன் பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் மூவிங் பாத்தீங்க அப்படின்னா ஃப்ளோர் பார்ட்ஸ் எப்படி வருமோ அந்த மாதிரியான இதில் வரக்கூடியது. ஓ, இது வந்து ரீல்ஸ் அந்த மாதிரி எடுக்கிறவங்களுக்குலாம் இது நல்ல ஒரு வரப்பிரசாதமா இருக்கும்.
ஓகே ஓகே, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஓகேங்க.
ஆமா, அந்த மாதிரி இதுல
ஸோ தீபாவளி அன்னைக்கு ரீல்ஸ்க்காகவே வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா விசிட் பண்ணுங்க, ஆர்டர் போட்டுருங்க.
கிட்டார் ஆப்ஷன்லாம் வாங்கலாம். இது பாத்தீங்கன்னா முன்ன இருந்த 1000 சரம் வெடி இருந்துச்சுல, சரவெடிகள் பூரா ஸ்பேன் பண்ணிட்டதுனால இந்த மாதிரி ஆப்ஷன் பாத்தீங்கன்னா அந்த 1000 வாழா எவ்வளவு நேரம் டைமிங் வெடிக்குமோ அந்த டைமிங் வந்து இந்த பாக்ஸ்லேயே இப்போ வந்துருது.
ஆமாங்கண்ணா. சரிங்கண்ணா.
சவுண்ட்
இதெல்லாம் நியூ.
ஓ சூப்பர்.
கம்மியா இருக்கும்.
ஆமா, சவுண்ட் எஃபெக்ட் வந்து அந்த 1000 வாழா இருக்கக்கூடிய சவுண்ட் எஃபெக்ட் இதுல அப்படியே இருக்கும்.
ஓகே,
ஓகேண்ணா.
டைமிங்கும் பாத்தீங்க அப்படின்னா அதிகமான டைமிங் இருக்கும். இப்போ வந்து நியூ.
ஸ்மோக்கிங் கம்மியா இருக்கும் இல்லையா?
ஆமா, ஸ்மோக்கிங் அதிகமா வராது, பேப்பர்ஸ் அதிகமாக வேஸ்டேஜ் இல்லாம.
ரொம்ப பொல்யூஷனும் ஆகாது. இப்ப அந்த மாதிரி பட்டாசுகள் தான் நம்ம சிவகாசியில அவைலபிள்.
அதான் கவர்மெண்ட் ப்ரொமோட் பண்ண சொல்றாங்க. இப்போ அதிகமா அதான் வந்துருச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
ஆக்சுவலா வந்து நான் சவுண்ட் நாய்ஸ் பொல்யூஷன் இல்லாத அளவுக்கு தான் இப்போ மேனுஃபேக்சரிங் அதிகமாக நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடியது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா ரெயின் சைன் சொல்லி மூணு விதமான கலர் ஃபங்க்ஷன் ஆப்ஷன் வரக்கூடியது. இந்த ஃபவுண்டன் பாத்தீங்க அப்படின்னா டைமிங் அதிக நேரம் இருக்கு.
ஓகேங்கண்ணா.
இப்போ ஃப்ளவர் பர்சன் பாத்தீங்கன்னா சடனா வந்து ஆஃப் ஆயிடும். ஸோ இந்த ரெயின் சைன் ஃபங்க்ஷன்லாம் பாத்தீங்கன்னா அதிகமான டைமிங் அதிகமான கலர்ஸோட வரக்கூடிய ஆப்ஷன் வரக்கூடியது.
நல்லா
மூணு மூணு விதமான கலர்ஸ்ல வரும்.
ஓகேங்கண்ணா.
அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இது குழந்தைகளுக்கான ஸ்பெஷல் மொட்டு பொட்டு மோன்சான்னு சொல்லி எல்லாமே அந்த கார்ட்டூன்ஸோட எஃபெக்ட்ல இருக்கக்கூடிய ஷவர் பாயிண்ட்ஸ் ஆப்ஷன் வரக்கூடியது.
ஓ ஸ்பெஷல்.
ஓகேண்ணா.
குழந்தைகள் அவ்வளவு தூரம் விரும்பி இதெல்லாம் இது பண்ணுவாங்க.
பட்டாசுனாலே குழந்தைங்க தான்.
ஆமா ஆமா, இது பாத்தீங்கன்னா மொட்டு பொட்டுன்னு சொல்லி குறைஞ்சது ஒரு 10 மினிட்ஸ் ஆகுது அந்த ஷவர் பாயிண்ட்ஸ் வந்து அதிகமான டைமிங் இருந்து பண்ணக்கூடியது.
ஓ சூப்பர் சூப்பருங்க.
இதுக்கெல்லாம் இப்போ நியூ வெரைட்டிஸ்ல வந்துருக்குது. இதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நிஞ்சா சக்கர்னு சொல்லி நிஞ்சா சக்கர் இதுல பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து சவர் வரும்.
ஓகேங்கண்ணா.
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து சக்கரங்கள் துள்ளி குதிச்சு வெளியே வந்து அதுல இருந்து சக்கரங்கள் ரோலிங் ஆகும்.
சக்கரம் போகுமா?
ஆமா, இதெல்லாம் நியூ வெரைட்டிஸ்ல வரக்கூடியது.
ஓ சோ ஆக மொத்தம் வித்தையும் காட்டும் இல்லைங்களா?
ஆமா ஆமா ஆமா. இந்த வெரைட்டிஸ் ஆஃப் ஐட்டம்ஸ் வந்து இன்னைக்கு இது லெமன் ட்ரீ பாத்தீங்கன்னா மரக்கிளைகள் எப்படி விழுகுதோ அதே மாதிரியான ஆப்ஷன்ல கலர் ஃபங்க்ஷனோட சட சட அந்த ரெயின் எஃபெக்டோட விழுந்துகிட்டு இருக்கும்.
புத்தம் புதுதான் நிறைய மக்கள் விரும்புறாங்க. அதனால எல்லாமே புதுசாவே.
அந்த
ஓ சூப்பர்ண்ணா சூப்பருங்க. எல்லாமே இந்த வருஷத்துக்கான புது வரவு தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. சோ அண்ணா இது என்ன மேஜிக் பாக்ஸ் கிஃப்டா?
மேஜிக் பாக்ஸ் பாத்தீங்கன்னா 30 shots, 30 shots with whistling option.
30 shots. So பேருக்கு ஏத்த மாதிரி மேஜிக்கா இருக்குமாண்ணா?
அதாவது இருக்குன்னா டெஃபினட்டா டெஃபினட்டா. இது பாத்தீங்க அப்படின்னா கலர் பவுடர் இருக்கு பாத்தீங்கன்னா, அது வெடிச்சுக்கிட்டே கலர் பவுடர் ஆட்டோமேட்டிக்கா மேல போய்கிட்டே இருக்கும்.
ஆமாங்க. ஓ சூப்பர் சூப்பர்,
கலர்ஸ் இது டேஸ்ல போடக்கூடிய ஆப்ஷன் இருக்கும், நல்லா இருக்கும். ஃபங்க்ஷன்ஸ் அருமையான.
ஓ, அந்த பிக்சர்லாம் பார்த்தா சொர்க்கத்துக்கு மாதிரி
செமைங்க.
இதெல்லாம் நியூ வெரைட்டிஸ்ல
இருக்குது.
இங்க பாருங்க, அதோட பிக்சர்ஸ்
வந்திருக்கக்கூடியது.
நல்லா இருக்கு.
பார்க்கும்போது ஒரு வாங்கணும்னு ஒரு டோன்.
நல்ல ஒரு அட்ராக்ஷனோட இருக்கும்.
வாங்கணும், ஒரு பிரீமியமா இருக்கு கலெக்ஷன்ஸ்.
ஆக்சுவலா வந்து டிசைன்ஸ் எங்க சிவாஜியோட ஸ்பெஷலே டிசைன்ஸ் மட்டும்தான் அருமையா இருக்கும்.
ஓகேங்கண்ணா, கண்டிப்பாண்ணா கண்டிப்பாங்கண்ணா.
டிசைன்ஸ் வந்து எப்பயுமே
அண்ணா 6 ரூபான்னு சொன்னீங்க. சோ பாத்துடலாமாங்கண்ணா? 6 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் பிரைஸ்.
தாராளமா தாராளமா. இப்போ நான் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டே முக்கால் குருவி வித் 7 cm ஸ்பார்க்லர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா 6 ருபீஸ்ல இருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது.
சரிங்கண்ணா, வெறும் 6 ரூபா தான் இது எல்லாமேங்க.
ஆமா, இதோட பிரைசஸ் எல்லாம் வந்து ஒரு பாக்கெட் வந்து 6 ரூபா வரும்.
ஒரு பாக்கெட் 6 ரூபா. கட்டு எவ்வளவு வருதுங்கண்ணா?
ஆக்சுவலா வந்து ஒரு பண்டல் வந்து இது இது பாத்தீங்கன்னா 125 ரூபா வரும். 25 பாக்கெட்ஸ் இருக்கும்.
சரிங்க, ஓகே.
எல்லாமே 120
ஆமா, 120 ரூபா தான் வரும். 25 பாக்கெட்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் அந்த பாக்கெட்ஸ் தகுந்த மாதிரி இருக்கும். ஆனா இண்டிவிஜுவல் காஸ்ட் ஆஃப் இது ப்ராடக்ட் பார்த்தோம்னா ஒரு 6 ருபீஸ்ல இருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும்.
6 ருபீஸ்ல ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஆமா, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பார்க்லர்ஸ் வித் ட்ரெடிஷனல் ஐட்டம்ஸ், அதாவது நம்மளுடைய கடையோட ஸ்பெஷலே வந்து 250 கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
ஓகேங்கண்ணா
215 கலெக்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா ட்ரெடிஷனல், ஆமா 215 கலெக்ஷன் இருக்கும்.
ஓகேங்கண்ணா. 215 கலெக்ஷன்ஸ்.
ட்ரெடிஷனல் ஐட்டம்ஸே பாத்தீங்க அப்படின்னா ஒரு 75 to 80 items வந்து ட்ரெடிஷனல் ஐட்டம்ஸ் எப்பயுமே நம்ம சப்ளை பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ்.
சூப்பர் சூப்பருங்க. எப்பவுமே அது எல்லாருமே விரும்பி யூஸ் பண்ணக்கூடியது.
ஆமா, எல்லா பட்டாசுகளும் விரும்பி எடுக்கக்கூடிய ஐட்டம்ஸ் அந்த traditional item, flower
புஷ்வானா
என்னதான் புது ரகங்கள் வந்தாலுமே எல்லா தீபாவளிக்குமே வாங்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் 75 ரகம் வச்சிருக்கீங்க.
pots small, flower pots big, அந்த அது ட்ரெடிஷனல் கலெக்ஷன் எப்பயுமே மக்கள் விரும்பி எடுக்கக்கூடியது.
Super super.
இந்த ஃப்ளவர் பாட்ஸ்ல இருந்து சக்கரத்துல இருந்து எல்லாமே அது விரும்பி எடுக்கக்கூடியது.
ஓகேங்க
ஸோ அந்த கலெக்ஷன்ஸே நமக்கு 70 கலெக்ஷன் 75 கலெக்ஷன்ஸ் வரும்.
சார். ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அது போக நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே சேர்ந்து நமக்கு பாத்தீங்க அப்படின்னா 250 கலெக்ஷன்ஸ் வரும்.
ஓகே
எல்லாமே இண்டிவிஜுவலாவே வச்சு நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். ஆர்டர் அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வெப்சைட்டுக்குள்ள போனாலுமே அத்தனை கலெக்ஷன்ஸுமே தனித்தனி நேம்ல சில்ட்ரன்ஸ் ஸ்பெஷல்னா சில்ட்ரன்ஸ் ஸ்பெஷல் இருக்கும், நியூ கிராக்கர்ஸ்னா நியூ கிராக்கர்ஸ் இருக்கும்.
ஓகேங்க
எல்லாமே தனித்தனியாகவே ஸ்பிளிட் பண்ணியே காட்டியிருப்போம்.
ஓகே ஓகேங்க சார்.
நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும்.
இப்போ கம்பி மத்தாப்பு அப்படின்னா அதுல ஒரு 10 ரகம் வச்சிருப்பீங்க.
ஆமா, ஆக்சுவலாக வந்து 7 cmல இருந்து.
ஸோ புஷ்வானம் அப்படின்னா ஒரு 10 ரகம் வச்சிருப்பாங்க.
ஆமா, டெஃபினட்டா டெஃபினட்.
ஸோ உங்களுக்கு வந்து மேல போய் வெடிக்கிற ஃபால்ஸ் மாதிரி வரக்கூடிய ஐட்டம்னா அதுல ஒரு 10 20 ரகம் வச்சிருப்பீங்க.
அது ஆமா, ஷார்ட் ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா அது ஆக்சுவலாக ஒரு இன்ச்சு பைப் அவுட்ல இருந்து வரும்.
ஷார்ட்லாம் என்ன ரேட் வருது?
ஒரு இன்ச்சு பைப் அவுட் வந்து மல்டி 5 மெகா பைப் அவுட் வரைக்கும் வந்துருச்சு.
என்ன ரேட்ல இருந்து
ஆக்சுவலாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ச்சு பைப் ஒரு 40 ரூபால இருந்து பாத்தீங்கன்னா 40 ரூபால இருந்து 450 ரூபா வரைக்கும் வரும்.
40 ரூபா இருந்து இருக்கா? பரவாயில்லைங்க. 40 ரூபா வந்து 450 ரூபாக்குள்ளதான் இருக்குது.
450 ரூபா வரைக்கும் வரும். ஆமா, மல்டி ஷார்ட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா 240 ஷார்ட் பாத்தீங்கன்னா 2400 வரைக்கும் வரும். 2400 ரூபா வரைக்கும் ஹையஸ்டா வரும். பிராண்டட் ஓரளவுக்கு பிராண்டட் இருந்தா 2700 to 2800 calculation வரும். ஸோ இந்த மாதிரியான பிராண்டட் ஐஸ் மல்டி ஷார்ட்ஸ் நமக்கு அவைலபிள் உண்டு.
ஓகேண்ணா.
ஸோ நம்ம கிட்ட இல்லாத வெரைட்டியே இல்லைங்க சொல்ல போனா.
மேக்ஸிமம் அனைத்து கலெக்ஷன்ஸும் நம்ம வச்சிருக்கோம்.
ஓகேங்க.
சரி,
ஸோ நீங்க வந்து ஃபுல்லா வந்து இதோட டீடைல்ஸ் பார்க்கணும் அப்படின்னா வெப்சைட்ல போய் பாத்துக்கலாங்க. இல்ல ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு வெப்சைட் லிங்க், எல்லா ஃபோன் நம்பர் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல லிங்க் ஆயிடும். ஸோ நீங்க அதுக்குள்ள போய் கூட நீங்க வந்து செக் பண்ணிக்கலாங்க. சார் இன்னும் சொல்லுங்களா, இன்னும் வேற ஏதாவது நம்ம 30 ஷார்ட்ஸ் அதெல்லாம் என்ன இருக்குங்க?
உண்டுதான் உண்டு. அதான் சொன்னேன். இப்போ நியூ கலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா அந்த கலர் பவுடர் ஆப்ஷனோட வரக்கூடியது, அதாவது கலர் வானவில் சாட்டுமோ கலர்ஸ் வானவில் எப்படி போகும் அது மாதிரி 5 விதமான கலர்ஸ் ஆப்ஷனோட போகக்கூடியது வரும்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா,
மணி பேங்க் அவுட்னு சொல்லி வெடிச்சு பணமழையா சதறக்கூடிய ஆப்ஷன்ல வரக்கூடிய வெடி ஐட்டம்ஸ் நமக்கு உண்டு.
அதுவும் நம்ம கிட்ட இருக்குங்க.
ஆமா, எல்லா ஐட்டம்ஸ் கலெக்ஷன்ஸும் உண்டு நம்மகிட்ட.
சரிங்கண்ணா,
சரிங்களா? நியூ கலெக்ஷன்ஸ்ல இப்போ நம்ம எல்லாமே பார்த்தோம். குர்குரே ஷவர்ல இருந்து எல்லாமே வரும்.
ஏன்னா வெப்சைட்ல பாத்தீங்கன்னா நம்ம கிராக்கர் ஷாப்லயே வந்து பெஸ்ட் பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா நிறைய வந்து போயிட்டு இருக்கு.
டெஃபினட்டா டெஃபினட்டா. இன்னைக்கு ஆமா ஆமா
பார்சல் இன்னைக்கு மட்டுமே பார்சல் நிறைய போகுது. அப்ப அந்த மாதிரி நீங்க பெஸ்ட் பிரைஸ்க்கு கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அவ்வளோ.
டெஃபினட்டா இன்னைக்கு மார்க்கெட்டே காம்படிட்டிவ் மார்க்கெட் ஆயிடுச்சு. ஸோ ஒரு
கண்டிப்பா.
கண்டிப்பா ஒரு ரூபா 2 ரூபா பிசினஸ் தான் போயிட்டு இருக்கு.
ஷாப் இன்னைக்கு முன்ன வந்து மக்கள் வந்து ஒரு ஷாப்ல போய் எடுத்துட்டு அவங்க அதே சூஸ் பண்ணி, இன்னைக்கு ஆன்லைன் வந்ததுக்கப்புறம் எல்லா ஷாப்போடதையும் கம்பேரிசன் பாக்குறாங்க.
எது கம்மியா கிடைக்குதோ அதை வாங்கிறாங்க.
ஒரு ஆமா, அதையும் பாக்குறாங்க, ப்ராடக்ட் குவாலிட்டியும் பாக்குறாங்க. ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன் பிட்வீன் மிடில் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ல ப்ராடக்ட்டும் குவாலிட்டியாகவும் இருக்கும், பிரைசஸும் காமனான கரெக்டான பிரைசஸ்ல கோட் பண்ணிருப்பாங்க.
ரெண்டுமே இருக்கு. பிரைஸும் கம்மி. அதனால கண்டிப்பா இங்க பொன்முத்து crackers கண்டிப்பா நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க.
விசிட் பண்ணுங்க,
நேர்ல வந்தாலும் எடுத்து போறதுக்கு வசதி எல்லாமே பண்ணி
எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துருவோம். இப்போ அவைலபிள் இருக்கு. ஒரு நியூ பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கினாலுமே நம்ம வண்டியில வச்சு நம்மளே பிக்கப் பண்ணிக்கிறோம். அவங்க ட்ராப்
கூட்டிட்டு வந்துருவாங்க.
கூட நீங்க பண்ணி எடுத்துக்கலாம்.
பண்றதுல இருந்து எல்லாமே பண்ணிக்கிறோம்.
அந்த அளவு உங்களுக்கு வசதியும் இருக்கு. நீங்க வந்து பண்ணிக்கலாம்.
டெஃபினட் டெஃபினட் டெஃபினட்
ஓகேங்களா? கண்டிப்பா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க அப்படின்னா ஒரு பெஸ்டா பண்ணி கொடுங்க. சோ வெறும் 2500 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் உங்களுக்காக மட்டும்தான் ஹை ரேஞ்சில இருந்து கம்மி பண்ணிருக்காங்க நம்ம சேனலுக்காகவே.
டெஃபினட்டா டெஃபினட்
சோ நீங்க தீபாவளிக்கு பட்டாசு உங்க ஃபேமிலிக்கு வாங்கினாலும் சரி, உங்களோட பர்ச்சேஸ்க்கு வாங்கினாலும் சரி, இல்ல சின்னதா ஏதாவது நான் வந்து கடை போடுறேன், இப்பதான் வந்து தீபாவளி டைம்ல ஒரு சின்ன பிசினஸ் மாதிரி ஒரு 4-5 நாள் ஒரு 10 நாளைக்கு நான் போடுறேன் அப்படின்னீங்கனாலும் நீங்க அண்ணா வந்து ஐடியா கொடுத்துட்டு இருக்காங்க. சோ மினிமம் என்ன பட்ஜெட் போட்டா ஒரு கடை வைக்கலாம், ஒரு சின்ன ஷாப் வைக்கலாம் அப்படிங்கறத ஆரம்பிச்சு நீங்க பெரிய கடை போடணும்னா கூட அண்ணா உதவிட்டு இருக்காங்க.
டெஃபினட்டா
சோ நீங்க வந்து பண்ண வேண்டியது ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஐடியாஸை நீங்க கேட்டு கேதர் பண்ணிக்கலாங்க. சோ நம்ம சேனலுக்கு நீங்க சப்போர்ட் பண்ண மாதிரி கண்டிப்பா நம்ம பொன்முத்து ட்ரேடர்ஸ்க்கும் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. இந்த தீபாவளியை சேஃப் அண்ட் செக்யூரா கொண்டாடுங்க. அண்ணா கண்டிப்பா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா பெஸ்டா பண்ணி கொடுங்க.
டெஃபினட்டா டெஃபினட்.
சோ நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. எப்பவுமே உங்களுக்கு ஹை குவாலிட்டி கொடுக்கறதுல எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்கிறதே கிடையாது. பிரைஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மினிமமான பட்ஜெட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இல்லாத கலெக்ஷன்ஸே இல்ல. எனக்கு தெரிஞ்சு 215 ரகம் வந்து அண்ணா ஷாப்ல தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மாதிரி பிசினஸ் பண்றேன் இல்ல உங்க வீட்டுக்கு வந்து பட்டாசு வாங்கணும், சிவகாசியில டேரக்டா வாங்கணும்னு நினைச்சிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. நன்றிங்கண்ணா.
Thank you.